என்னடா பார்க்குற? ஐயோ ஐயோ, என்ன வேணும் என்ன வேணும் உனக்கு? சுகரு அப்படின்னா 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 எங்க போற? ஜாய் சிச்சு இது உட்காந்துருக்கிறது என்ன இப்படி உட்காந்துருக்க? சீ சீ, வெக்கங்கட்ட பையல. Bad boy. What a bad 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 boy. வயதுல அவ்வளோ அழுக்கா இருக்கு. என்னமோ சொல்றான், என்ன சொல்றான்னு தான் புரிய மாட்டேங்குது. குறும்பே குறும்பே, என்னாச்சு? மூக்கில் ஏதோ போயிடுச்சு போல இருக்கு. குறும்பு என்ன வேணும்? குறும்பே, ஐயோ மாற்றி மாற்றி நக்கி விட்டுட்டாங்க, நக்கி போயிடுவோம். குறும்பு என்ன வேணும்? ஏதோ சொன்னியே அங்கே உட்காந்து. போதுண்டா, பாப்பா பாப்பா பாப்பா. ஏ இது பார், காலை ஏழு ஊர் ஏழு ஊருக்கு நீட்டிக்கிட்டு. ம் நான் அழுக்கு பண்ணிட்டேன் இந்த இடத்த. நான் அழுக்கு பண்ணிட்டேன் இந்த இடத்த. நான் இங்கே தான் அழுக்கு பண்ணேன், இந்த இடத்த அழுக்கு பண்ணேன். என் கை அழுக்காக இருக்கு. கை அழுக்காக இருந்தால் எனக்கு என்ன, இதானே? என் கை அழுக்காக இருக்குது, கொஞ்சம் நிக் பண்ணி விட சார். ஐயோ வாழாடுறார், கோவமாக இருக்கார். வால் ஏன் இப்படி ஆடுது? ஐயோ வாழை கொஞ்சம் ஆடாமல் இருக்க சொல்லுங்கள் சார். இந்த வாழை கொஞ்சம் ஆடாமல் இருக்க. தலைகீழ திரும்பிட்டு பார்க்குறேன். டேய் கிறுக்கு பயல, கழுத்து வலிக்கு போகுதுடா. என்னங்க சார்? சார் எங்கே சார் போகிறீங்க? கோவமாக போகிறார். ஒருத்தர் குளிக்கிறார். டேய் டேய் ஃபுட்டு சாப்பிட்றேன், பால் குடிக்க போகிறாங்களா? நான் ஊரெல்லாம் சுற்றிட்டு வந்தாச்சு, கை காலெல்லாம் ஃபுல்லாக அழுக்கு. இப்போ பாயில் உட்காந்து க்ளீன் பண்ணுறது. டே சொரியாதடா சொரியாதடா, தூங்குது உட்காந்துக்கினே தூங்கு தூங்கு மஞ்சி. டைட்டாக கண்ணை மூடிக்கிட்டே. ஐயோ சொரிஞ்சு ஒரு சொல்லு. உனக்கு சொரியணுமா? இது என்னோட குச்சி, போ தரமாட்டேன். This is my one. கையில் வேணால் சொரிஞ்சு வரும். என்னத்தை மூந்து பார்த்துட்டு